அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல தொடர்ந்து மக்களுக்கு பயன்பெறும் விதமாக ஜோதிடம், ஆன்மீகம், மாற்றுமுறை மருத்துவம், தொலைதூர சிகிச்சை, தியான சிகிச்சை போன்ற பல தகவல்களை கொடுத்துட்ருக்கோம் மக்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக. அந்த ஒரு நோக்கத்தில் தான் இன்னைக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். மனிதன் மனிதன் சொன்னாவே பார்த்தீங்கன்னா இதமான மனதை படைத்தவன் தான் மனிதன். ஒரு அமைதியான சூழல், உடல் ஆரோக்கியம், உயிர் வளம், மன வளம், இதெல்லாம் பொருந்தி இருக்கக்கூடியவன் தான் மனிதன். ஆனால் இன்னைக்கு நம்மில் பல பேர் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பாடாக தான் இருக்கும். எப்போ பாரு மனிதர்கள் ஏதாவது ஒரு ப்ரெஷர், ஒரு சின்ன குழந்தையை கேட்டிங்கன்னா கூட போதும், என்னை டென்ஷன் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலில் தான் இன்னைக்கு மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றார்களா என்பதை பற்றி ஆறு அளவீடுகளில் நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். மனிதர்கள் பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இந்த ஆறு தீய குணங்கள் இல்லாம யார் இருக்கார்களோ அவர்களெல்லாம் ஆரோக்கியமாகும், உடல் நலம், உயிர் வளம், மன வளத்தோடு இருப்பாங்கன்றதை நம்ம எளிமையா புரிஞ்சிக்கலாம். சொல்லுவாங்க இல்லைங்களா, தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். யாரெல்லாம் இந்த ஆறு தீய குணங்களுக்குள்ள இல்லாம இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கை, அது தனி மனித வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அமைதியான ஒரு மனநிலையில வாழ முடியும் என்பது திண்ணம். ஆனா இன்னைக்கு நம்மில் பல பேர் இந்த ஆறு தீய குணங்கள்ல ஏதாவது ஒரு தீய குணங்கள்லையாவது சிக்கி அவங்க அறிந்தோ அறியாமலோ சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் தெரியாம பண்ணிட்டேன், எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்குள் கூறுவது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, விளைவறிந்த விழிப்பு நிலை, அயரா விழிப்பு நிலை சொல்லக்கூடிய பிரசன்ட்ல அவங்க வாழ்வது கொஞ்சம் சிரமமா இருக்கு.
விழிப்பு நிலை. எதை செய்யறோம், செயலுக்கேற்ற விளைவாக எது வரும் அப்படின்னு தெரியாம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற நிலையில தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த தவறு எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல. இன்னும் கூட சொல்ல போனோம்னா, குற்றம் செய்தவர்கள் நிறைய பேர் சிறைச்சாலையில அடைச்சி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க, நீங்க எந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு செயலை செய்தீங்க அப்படின்னு கேட்கும்போது பல குற்றவாளிகளாக கூறப்படுபவர்கள், நான் இந்த செயலை எப்படி செய்தேனே தெரியலங்க, நான் இந்த மாதிரி செயலை செய்யக்கூடிய அன்பர் கிடையாது, நபர் கிடையாது, ஆனா என்னையும் அறியாம நான் இந்த குற்றத்தை செய்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இன்னைக்கு நிறைய பேரை பார்க்க முடியுது. ஏனென்றால் அறிவு விழிப்பு நிலையில இருக்கக்கூடிய போதுமான அளவு தகவல்கள் நமக்கு இல்லை. நம்ம வாழ்ந்த காலத்துல, வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல நம்முடைய முன்னோர்களோ சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரியவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, பழமொழி என்ற ஒரு கருத்தின் மூலமாக நிறைய விஷயத்தை உணர்த்துவாங்க. ஆனா அப்பேற்பட்டவர்களுக்கும் கூட மனிதர்களை பக்குவமாக, நயமாக, இதமாக மனதோடு எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று அடுத்தவர்களுக்கு எல்லோருக்கும் புரியும் விதமா சொல்றதுல சில குறைபாடுகள் இருக்கு. அதன் காரணமாக தான் நிறைய பேர் இன்னைக்கு துன்பத்துல மன வருத்தத்துக்கு ஆளாகிறாங்க. இப்படிப்பட்ட துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமா? வாழ்க்கையை, தனி மனித வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி, அமைதியாக வைத்து கொண்டு வாழ விரும்புனீங்கன்னா அதற்குண்டான ஒரு அற்புதமான அற்புதமான உலகில் உலகில் மிகச்சிறந்த யோக கலைகளில் ஒன்று மனவளக்கலை மன்றம். கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க நிறைய வாகனத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, வாழ்க வளமுடன் அப்படின்னு போட்டிருக்கிறத பார்க்க முடியும் இல்லைங்களா? உலகில் அநேக நாடுகளில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உலகில் அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மனவளக்கலை மன்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் உருவாக்கப்பட்ட மிகச்சிறப்பான ஒரு ஆன்மீக மையம் மனவளக்கலை மன்றம். இந்த மனம் அப்படின்னு சொன்னாவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், இதமான மனித இதமான மனதை உடையவர்கள் தான் மனிதர்கள். ஆனால் இன்னைக்கு இதமான மனது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆறு தீய குணங்கள்ல சிக்கி மனிதர்கள் சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்காங்க. சரிங்க, நானும் அப்படிதான் இருக்கேன், ஆனா எனக்கு மன அமைதி வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும், உடல் நலம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய மனிதர்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அநேக இடத்துல சொல்ல முடியாது, உங்க பக்க தெருவில் கூட இருக்கலாம், அருகாமையில் இருக்கலாம், மனவளக்கலை மன்றம். அந்த மனவளக்கலை மன்றத்தை நாடி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க அங்க எடுத்து சொன்னீங்கன்னா, உடல் ரீதியா எனக்கு பிரச்சனை இருக்குங்க, ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கோங்க, கைகள் வலிக்குது, விரல்கள் வலிக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதற்குண்டான பயிற்சி முறைகள், அற்புதமான பயிற்சி முறைகள். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் தன்னுடைய மருத்துவ அறிவை கொண்டு உலகில் பல பகுதிகளுக்கு சென்று பலதரப்பட்ட பயிற்சி முறைகளை தெரிந்து கொண்டு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காரு அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். எளிமையான பயிற்சி முறைகள், மனம் அமைதியா இருக்கணுமா, எளிமையான தியான முறைகள். இதுக்காக எந்த பத்தியமும் கிடையாது, வெளியிலிருந்து எங்கேயாவது போயிட்டு இருந்து பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே, அதாவது உங்க வீட்டில் இருந்தே நீங்க பயிற்சிகளை மிக எளிமையான முறையில் செய்து உடல் ஆரோக்கியமா வைத்து கொள்ள முடியும். தலை முதல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க, மூக்கும் மொழியுமா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கடந்த காலத்துல. உங்க உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து அவயங்களும் மிகச் சிறப்பான முறையில் வேலை செய்வதற்கான பயிற்சி முறைகளை கொடுத்திருக்காங்க. ஒரு கைகள் எடுத்தீங்கன்னா கை பயிற்சி, கால்கள் ஆரோக்கியமா இருக்குன்னா கால் பயிற்சி. உயிர் வாழறோம் அப்படின்றதை எதை வச்சு பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, பொதுவான மக்களுக்கு தெரிந்த ஒரு விடயம் மூச்சு. மூச்சு போயிட்டு இருந்ததுன்னா உயிரோடு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அப்போ அந்த மூச்சு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக மூச்சு பயிற்சி போன்ற எண்ணற்ற பயிற்சி முறைகள். ஒவ்வொரு பயிற்சியும் நாற்பது ஆண்டு காலம் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஆராய்ச்சி செய்து கொடுத்திருக்காரு. மிக எளிமையான பயிற்சி முறைகள், பலன்கள் அபரிமிதமா இருக்கும். ஏழு வயது முதல் கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் கூட பார்த்தீங்கன்னா எளிமையா செய்யக்கூடிய பயிற்சி முறைகள். ஓகே, உடல் ஆரோக்கியத்துக்கு பயிற்சி முறை இருக்குங்க. மனசு இதமா இருக்கணுமே, மனசு ஒரே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே, சித்தர்கள் வாக்கு. இப்போ அந்த மனதை அமைதியாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சிறப்பான ஒரு பயிற்சி முறையை கொடுக்குறாங்க, தியான முறைகள்.
உடல் ஆரோக்கியமாக இருக்குது, மனசு அமைதியாகவும் இருக்குது. எப்போ தனி மனிதனாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது. ஆனால் வெளியில் போனோம்னா சமுதாயத்தோடு தான் நம்ம தொடர்பில் இருக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் அமைதியாக இருந்தால் கூட சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க நம்மளை சீண்டி சண்டை இழுக்கிறாங்கன்றது வழக்கத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருவேளை உங்களில் பல பேர் கூட இந்த ஒரு இக்கட்டான ஒரு நிலையை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனாலும் நம்ம சமுதாயத்தில் தான் வாழ்ந்து தீரணும். நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி, நம்முடைய குரு அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு பிடி உணவில் ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சுக்கு அந்த கூற்றுக்குண்டான விடயம் என்னன்னா, இப்போ நீங்க உணவு அருந்துறீங்க, உணவு சாப்பாடு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. அந்த சாப்பாடு உங்க கைகளுக்கு வருவதற்கு முன்பாக யாரோ ஒரு விவசாயி அந்த நெல் மணிகளை விவசாயம் செய்திருக்காரு. அங்கிருந்து அறுவடை செய்யக்கூடிய நபர்கள், அங்கிருந்து நேரா அரவை எந்திரம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய மில் என்று சொல்லக்கூடிய ரைஸ் மில் சொல்லுவாங்க இல்லையா, அங்க போகுது. அங்க பலதரப்பட்ட மனிதர்கள் அந்த நெல் மணியை அரிசியாக மாற்றுகின்றார்கள். பிறகு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு வருகின்றது. அங்க போயிட்டு நீங்க வாங்கிட்டு வர்றீங்க. பிறகு வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்கும்போது வீட்டில் உள்ள உங்களுடைய சகோதரியோ உங்களுடைய தாயோ அல்லது உங்களுடைய மனைவியோ அல்லது சில நேரத்தில் நீங்களோ சமைச்சு உணவாக உங்க கைகளுக்கு வருகின்றது. அப்போ ஒரு பிடி உணவு உங்க கைகளுக்கு வரணும்னா எத்தனை பேருடைய உழைப்பு அவங்க கிட்ட இருக்கு. ஸோ அப்போ அந்த உழைப்பை நாம் திருப்பி கடமையாக அவங்களுக்கு செலுத்த வேண்டும். உற்ற செல்வம், உடல் உழைப்பு, அறிவை கொண்டு உலகிற்கோர் துண்டாற்றி இன்பம் காண்போம் என்று குரு அவர்கள் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருமையாக குறிப்பிடுகின்றார். அந்த நிலையில உங்கள யாருக்காவது உடல் பாதிப்பு இருந்தாலோ மன பாதிப்பு இருந்தாலோ சமுதாயத்தில் அது குடும்பமாக இருக்கலாம், உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது நீங்க பணி செய்யக்கூடிய அலுவலகமாக இருக்கலாம். நிறைய பேருக்கு இந்த மனக்குழப்பம், உறவு முறை சிக்கல், நட்பு முறை சிக்கல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதிலிருந்து நீங்க வெளியில வந்து ஆரோக்கியமாக உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருக்க நீங்க விரும்புறீங்கன்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்றம் யோகாவுக்கு போனீங்கன்னா உங்களுடைய சிக்கல்களை, உங்களுடைய குறைபாட்டை, உங்களுடைய ஏற்ற இறக்கங்களை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்கள் உங்களை சரியான முறையில் கைட் பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு உண்டான அறிவுரைகளை அளித்து உங்களுக்கு தேவையான பயிற்சி முறைகள், தியான முறைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு அளித்து மிகச்சிறந்த சமுதாயத்தில் மிகச்சிறந்த தனி மனிதனாக நீங்கள் வாழ்வதற்குண்டான அனைத்து வழிகளும் அவங்க உங்களுக்கு காண்பிப்பார்கள். ஒருவேளை இல்லைங்கய்யா எங்களுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, நீங்களே எங்களுக்கு ஆன்லைன் மூலமாக இதை பற்றின விளக்கங்கள் உங்களுக்கு தெரியணும், அதாவது எனக்கு தெரியணும், நான் என்னுடைய குறிப்பிட்ட நேரத்தில் இதை ஆன்லைன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசி எண்ணுக்கு அழைங்க. ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பயிற்சி முறைகளை கற்றுக் கொடுத்து சமுதாயத்தில் மிகச்சிறந்த தனி மனித அமைதியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அனைவரும் ஆரோக்கியமாக உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக வாழ்வோம். தேவை இருந்தால் அழைக்கவும் அணுகவும் பயன்பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு வரணும்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.